என்னுடைய ட்ரைனிங் செஷனில் sales பீப்புளுக்கு ட்ரைனிங் கொடுக்குற அந்த செஷனில் நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை தான் இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம கொடுக்க போகிறோம். சேல்ஸில் failure அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். rejection, failure அதெல்லாம் இருக்கும். அப்போ நம்மளுடைய எமோஷன் லெவல், நம்மளுடைய உணர்வுகளின் தன்மை வந்து மாறிடும். ஒரு சேல்ஸில் ஒரு rejection வந்துருச்சு, ஒரு failure வந்துருச்சு, அப்போ நம்மளுடைய ப்ரீத் வந்து வேற மாதிரி மாறும். ஹார்ட் பீட் டுப் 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 வேக வேகமாக துடிக்கும். நம்மளுடைய முக பாவனை, நம்மளுடைய உடலுடைய நாடி நரம்புகள் எல்லாமே இறுகலாக மாறிடும். அப்போ நம்ம மூளைக்கு என்ன தெரியுமா கடத்துகிறோம்? negative எமோஷனில் இருக்கிறோம், நம்ம எல்லாரும் negative எமோஷனில் இருக்கோம், அதனால தான் இவருடைய உடம்பு வந்து இப்படி மாறிடுச்சு அப்படின்னு negative எமோஷனுக்குள்ளே நம்முடைய பிரெயின் போய் சம்மணம் போட்டு போய் உட்காந்துக்கிடும். நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை மூவ் பண்ண விடாது. லேட் ஆயிடும், ரொம்ப லேட் ஆகிடும். அடுத்த வெற்றியை பார்க்கும் பொழுது தான் அந்த அந்த இது வந்து மாறும். அந்த அடுத்த வெற்றிக்கும் இதுக்கும் நடுவில் தூரம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யறது? உடனே நமக்கு வெற்றி வேணும்ல, அடுத்த சக்சஸ் நமக்கு வேணும்ல, இல்லையா? அந்த negative எமோஷனுக்குள்ளே உள்ளே இருக்கும் பொழுது நம்ம பிரெயினுக்கு வந்து முடிவெடுக்கும் தன்மை வராது. ஏன்னா மூழ்கி இருக்கு, negative எமோஷனுக்குள்ளே மூழ்கி இருக்கு. அடுத்த கட்ட sales, அடுத்த கட்ட முயற்சி, அதை பற்றிய விஷயங்கள் வராது. ஏன்னா ஒரு negative எமோஷனுக்குள்ளே இருக்கும்போது ரியாக்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கும் மூளை. இப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும். இதற்குரிய சொல்யூஷனை நோக்கி, இதற்குரிய தீர்வுகளை நோக்கி, அடுத்த கட்டத்தை நோக்கி பிரெயின் வந்து யோசிக்காது. At the point of time brain வந்து நம்மளை செயல்படுத்த விடாமல், முடிவெடுக்க விடாமல், அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிறத யோசிக்காமல் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போய் உறைந்து போயிருக்கும். பயம், மிரட்சி, ஐயோ இப்படி failure ஆயிடுச்சு, ஐயோ இப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே, நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணினேன், நான் இப்படி பண்ணினேன், அப்படி பண்ணினேன், நான் இப்படி பண்ணேன், இது ஐயோ டாடா இவ்வளோ எஃபர்ட் போட்டேனே, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஃப்ரீஸ் ஆகிடும். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இதே லெவல்லையே நம்மளை இருக்க வச்சிடும். அதுக்கு நாம் பண்ண வேண்டிய விஷயம் ஜஸ்ட் ப்ரீத், மூச்சு பயிற்சி. அது நம்ம காலையிலையும் பண்ணணும், இரவுலையும் பண்ணணும், எல்லா மனிதர்களும் பண்ண வேண்டியது. rejection, சேல்ஸில் rejection, சேல்ஸில் failure வரும்போது ஷோரூம்லேயே நீங்கள் கூல் அண்ட் காமா ஒரு 6 தடவை, ஒரு 12 தடவை, 9 தடவை மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. வேக வேகமாக இல்லை, அப்படி இல்லை.
மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ அந்த உங்களுடைய sales பிரெயினுக்கு உள்ள நீங்கள் கடத்துறது என்ன தெரியுமா? ஓ, இவர் காம் அண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்காரு, ஓகே, இவருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன செய்யலாம், அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் பாசிபிலிட்டிஸ், சந்தர்ப்பங்களையும் அந்த அடுத்த கட்ட பாசிபிலிட்டிஸ் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி பல விதங்களில் மூளை வந்து நல்ல நல்ல விஷயங்களை நமக்காக எடுத்து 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 கொடுக்கும். நண்பர்களே, சேல்ஸில் நீங்கள் ரிஜெக்ஷனை சந்திக்காமல் நாம் விற்பனையை, பல விற்பனையை நம்ம நடக்கலாம் முடியாது. failure வரும். ஃபெயிலியரை எப்படி handle பண்ணுறோம், நம்ம பிரெயினை எப்படி handle பண்ணுறோம், நம்ம ஹாப்பி sales பர்சனாக அப்படியே மாஸாக செமையாக இருக்கணும்னா இந்த ஃபெயிலியரை எப்படி handle பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சில sales பீப்புள் டக்குன்னு பெட்டி கடைக்கு போயிடுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். மிஞ்சி மிஞ்சி பண்ணால் ஒரு நிமிஷம் அல்லது 1.5 நிமிஷம் ஆகும். ஸோ what next அப்படின்ட்டு அடுத்த லெவலை நோக்கி, அடுத்த கஸ்டமரை நோக்கி, அடுத்த கிளையண்ட்டை நோக்கி, அடுத்த இன்ஸ்டிடியூஷனை நோக்கி நம்ம நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். சேல்ஸில் முக்கியமான விஷயம், நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா மிக முக்கியமான விஷயம் இதுதான். கார்பரேட் நிறுவனங்களில் நாம் கற்றுத்தந்து கொண்டிருப்பது இதுதான். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. இந்த பிரீத்திங்கை சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. ஏதோ ஒரு லேட்டு அல்லது ஏதோ ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் போட்டிருக்கீங்க, அது வரல, உங்கள் கைக்கு வரல, sales பண்ணுறதுக்கு அது வரல, அந்த மாதிரி சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிங்க. ஏதோ ஒரு சின்னதாக ஒரு டிசப்பாயின்மெண்ட், யாரோ உங்கள் ஃப்ரெண்டு வரேனாங்க, அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுது, அப்போ ஒரு பெருமூச்சு வரும்ல, ஒரு கோபம் வரும்ல, அப்போ ப்ரீத்திங்கை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் sales பிரச்சனைகள் இருக்குல்ல, sales சவால்கள் இருக்குல்ல, sales சேலஞ்சஸ் இருக்குல்ல, அப்போ நீங்கள் இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது ஒரு ஒரு உங்களை பார்க்கும்போது மற்ற sales பீப்புளெலாம், மற்ற உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்லாம் எப்படி ஒரு கூலாக handle பண்ணுறாரு, வா கிரேட் அப்படின்னு நீங்கள் ரோல் மாடல் மனிதராக மாறிடுவீங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. failure அண்ட் rejection, பிரச்சனைகள், கவலைகள், மன வருத்தங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, just breathe, just breathe. Okay, இந்த டூலை நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நிறைய சேல்ஸ்மேன் இதை உபயோகப்படுத்தியிருக்காங்க, இன்னும் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்த கம்பெனிகள், நான் சொல்லி கொடுத்துருக்க கம்பெனிகள், ட்ரைனிங் கொடுத்த கம்பெனிகள் எல்லாத்துலேயுமே இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை கமெண்ட் பண்ணி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். Thank you. Happy sales. நான் உங்கள் நண்பன் ஆல்ஃபா சின்னராஜா.